இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விசுவாசம் என்ற வார்த்தையை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யூதா ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தர் தமது ஜனத்தை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணி ரட்சித்து பின்பு விச விசுவாசியாதவர்களை அழித்தார் என்று நாம் பரிசுத்த வார்த்தையிலே வாசிக்க முடியும். ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அழைத்து வருகின்ற காட்சியை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அநேக விதமான அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் தேவன் அவர்களோடு கூட இருக்கிறவராக அநேக சம்பவங்களை நடப்பித்து அடிமைத்தனத்திலிருந்து, நெருக்கத்திலிருந்து, பாடுகளிலிருந்து, ஒடுக்கத்திலிருந்து, உபத்திரவத்திலிருந்து, எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அழைத்து கொண்டு வந்தார் என்பதை நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். அவர் அப்படி அவர்களை அழைத்து ரட்சித்தார், விடுதலை வாழ்வை கொடுத்தார் என்பதை நாம் இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். அவருடைய வனாந்திர யாத்திரையிலே அவர்கள் கேட்டதெல்லாம் கொடுத்தார். ஆனாலும் அவர்கள் கர்த்தரை விசுவாசியாமல் முறுமுறுக்கின்ற காட்சிகளை நாம் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். அவர்கள் அடிக்கடி மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள். மோசே கர்த்தரையே நோக்கி பார்த்து கொண்டே இருந்தார். கர்த்தர் மோசே நிமித்தமாய் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டே வந்தார். அப்படிப்பட்ட அனுபவத்தில் அவர்கள் அப்பத்துக்காகவும் இறைச்சிக்காகவும் முறுமுறுத்த காட்சியை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் ஒருவரே எங்களை விடுதலையாக்கி வந்தார் என்ற விசுவாசத்தை விட்டு விலகி சாதாரண ஒரு காரியத்திற்காக அவர்கள் முறுமுறுத்தார்கள். ஒருவேளை ரட்சிப்பின் அனுபவத்திலே பலமாய் நிற்காமல் அவர்கள் சில காரியங்களை இச்சித்ததை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். அவர் மோசேயை பார்த்து, எங்களை ஏன் இந்த வனாந்தரத்தில் அழைத்து வந்தீர்? எங்களை எகிப்திலே நீர் விட்டிருக்கலாமே என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, அவர்கள் இறைச்சிக்காக முறுமுறுத்த பொழுது வேதம் சொல்லுகிறது, அவர்கள் வாயில் அது இருக்கும்போதே கர்த்தர் சிலரை அடித்தார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு விலையேறப்பெற்ற ரட்சிப்பை தம்முடைய ஜீவனையே கொடுத்து நமக்கு அளித்திருக்கிறார். இந்த விலையேற பெற்ற ரட்சிப்பை, விடுதலையின் வாழ்வை நாம் சிதறடித்து விடாதபடிக்கு கர்த்தருடைய பலத்த கரத்திற்குள்ளே அடங் அடங்கியிருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நான் ரட்சிப்பின் அனுபவத்திலிருந்து விலகி, விடுதலையாக்கப்பட்ட அனுபவத்திலிருந்து விலகி நான் கர்த்தருக்கு விரோதமாய் முறுமுறுப்போமே என்றால், வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்திலே அழித்தார். எல்லாரையும் அல்ல, கர்த்தருக்கு விரோதமாய் முறுமுறுத்தவர்களை அல்லது மோசேக்கு விரோதமாய் போராடி கொண்டிருந்தவர்களை அவர் அழித்தார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் வாயிலாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே விசுவாச வாழ்க்கையிலே போதும் என்ற மனதுடன் கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்ற வசனத்தின்படி நான் கர்த்தரை விசுவாசித்து கர்த்தர் அனுதினமும் நம்மை எப்படி நடத்தி வருகிறாரோ அந்த அனுபவத்திலே நாம் பலப்பட்டு வாழ வேண்டும் என்பதை வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்படி இல்லாதபடிக்கு நான் ஆண்டவரை விசுவாசிக்கவில்லை என்றால், He is the only provider, அவர் ஒருவரே நமக்கு கொடுக்கிறவர், அவர் ஒருவரே நம்மை நடத்துகிறவர் என்ன அந்த விசுவாசத்தை விட்டு நாம் விலகுவோமே என்றால், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் தண்டிக்கப்படுவோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். விசுவாச வாழ்க்கையிலே இயேசுவையே நோக்கி பார்ப்போம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், லக்கை நோக்கி தொடருகிறேன் என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவையே நோக்கி பார்ப்போம், அவரையே விசுவாசிப்போம். அழிவில்லாத ஒரு நித்திய வாழ்க்கையை நாம் நிறைவாய் பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கு கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.